அண்ணாமலையோ அல்லது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் ஏதோ பதவி கிடைக்குது என்பதற்காக இருக்கிறாங்க. பாஜகவில் நீங்க எச் ராஜாவை கொண்டு போய் கடைசி இடத்துல கூட தள்ளுங்க, அப்ப கூட பாஜக எதிராக போக மாட்டாரு.
ம்.
ஏன்னா அவர் ஐடியாலஜி அவங்களுக்கு முக்கியம்.
ம்.
பெரிய அறிவாளியான சமூகம், அறிவாளிகளை தான் நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்றாங்கல்ல, அண்ணாமலை அறிவாளியா?
அப்ப இங்க அண்ணாமலை ம்.
அவரையே அவங்க ஆதரிக்கிறாங்க. நாங்கள் ஆரியர்கள், அறிவாளர்கள், அறிவு தான் அந்த நாட்டில் ஆடணும், நம்ம படிக்காதவெல்லாம் வந்துட்டான் அப்படின்னு காமராஜர் வந்தபோது, திமுக வந்த போதெல்லாம் இப்ப சொன்னாங்கல்ல, இவங்க அறிவாளிகள் தானே.
ம்.
அறிவாளிகளா இருக்கிறவங்க அம்பேத்கர் ஆதரிக்கிறாங்களா?
ம்.
இந்தியாவில் அம்பேத்கரோட பெரிய அறிவாளி இருக்கிறாரா? ஆனா ஜெயேந்திர சரஸ்வதி தானே ஆதரிக்கிறாங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. அறிவாளிகளாக இருந்த கலைஞரையும் அண்ணாவையும் அவங்களுக்கு பிடிக்கல. அதுல அறிவே வந்து அறிவு பிரதானமாக இல்லாம வெறும் நடிகராக இருந்து பேசக்கூட தெரியாத எம்ஜிஆர் அங்கே ஆரம்பிச்சாங்க. அவர் கொடுத்த இலவச பஸ் பயணம் கூட்டணியில் இருக்குது, அவர் கொடுத்த காலை உணவு திட்டம் கூட்டணியில் இருக்குது, அவர் கொடுத்த 1000 ரூபாய் திட்டம் கூட்டணியில் இருக்குது, நிரந்தர கூட்டணியில் இருக்குது.
நிரந்தர கூட்டணி இதெல்லாம்
அதனால அவரு கிளம்பி போனார்னு வச்சுக்கீங்க, ஒன்றும் இல்லைங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு தலைவர் வந்து கிளம்பி வண்டியில ஏறி உட்காந்து அவர் ஒரு பக்கம் ரவுண்டு போய் இந்த பக்கம் இளைஞர் செயலர் ஒரு பக்கம் ரவுண்டு போனார்னா மொத்தத்தையும் தமிழ்நாட்டில் இவங்க சொல்ற அவதூறுகள் எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எடுத்து கொண்டாந்து ஜெயிச்சிருவாங்கிறது இருக்கு.
ஒரு வரக்கூடிய தேர்தலுக்கு ஒரு வாக்கரசியலாக அவர்களால் அறுவடை செய்ய முடியுமா? ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி 2019 EWSன்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உயர் சாதியினருடைய வாக்கு
இல்லை, அது EWS வந்து அவங்களுக்கு தேர்தல் வெற்றிக்காக மட்டும் அவங்க செய்யலை, அது அவங்க லட்சியம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
இடஒதுக்கீட்டை நிர்மூலமாக்க.
இல்லை, நீங்கள் பாஜகவில் வந்து அவங்க வந்து இருக்கிறது வந்து பாஜகவை நடத்துகிறதுல மோடி உட்பட அவங்க எல்லாருக்கும் அதிகாரம், அதில் போனால் நமக்கு பதவி கிடைக்கும்னு தமிழிசை சவுந்தரராஜன் வரைக்கும் போகலாம். ஆனால் அந்த ஐடியாலஜியில் இருக்கிற ஆரியர்கள், பார்ப்பனர்கள் அப்படி இருக்கிறது இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம ஒரு இப்போ இருக்கிற மாநில தலைவர் பாஜக அண்ணாமலையோ அல்லது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இவங்கெல்லாம் ஏதோ பதவி கிடைக்குது என்பதற்காக இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் பதவி கொடுத்தாலும் புறக்கணிக்கப்பட்டாலும் எச் ராஜா போன்றவர்கள் அதில் தான் இருப்பாங்க. அவங்களுக்கு பதவி முக்கியம் இல்லை, அவங்க ஐடியாலஜி இவங்க நிறைவேற்றணும், அதுதான் முக்கியம்.
ம்.
எனக்கு பதவி கிடைக்கலங்கிறதுக்காக பாஜக புறக்கணிச்சுட்டு அவங்க ஒருபோதும் போக மாட்டாங்க. நல்லா கவனிங்க, அது இந்தியா முழுக்க இருக்கும்.
கரெக்டு.
அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரத்தில் மோடி இருக்கிறாரா, நம்ம சாதிக்காரர் இருக்கிறாங்களா, நம்ம சாதிக்காரர் மோடி இருக்கிறாரு, இங்கே அண்ணாமலை இருக்கிறாரு, நம்ம ஆளுங்களுக்கு இல்லவே இல்லை, எச் ராஜாவை புறக்கணிச்சிட்டாங்கன்னு ஒரு பார்ப்பனர்கள் கூட பேச மாட்டாங்க.
அவங்களுடைய அடியாள்
அவங்க அவங்க தன்னோட கருத்து, ஏன்னா அவங்க பேசுறத விட இவங்க பேசுறதா சரியா இருக்கும் என்பதனால தான் எப்பவுமே அவங்க இந்த மாதிரி விஷயங்களை விரும்ப மாட்டாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் நல்லா பார்த்துட்டீங்கன்னா இது தெளிவாக இருக்கும். அதிகாரத்தில் நம்ம இருக்கிறோமா இல்லையாங்கிறதுல நான் பாஜகவில் நீங்கள் எச் ராஜாவை கொண்டு போய் கடைசி இடத்துல கூட தள்ளுங்க, அப்போ கூட பாஜக எதிராக போக மாட்டார்.
ம்.
ஏன்னா அவர் ஐடியாலஜி அவங்களுக்கு முக்கியம்.
ம்.
அப்போ இங்கே அண்ணாமலை ஏன் உயர்த்தி பிடிக்கிறாங்க, ஏன் மோடியை இவங்க உயர்த்தி பிடிக்கிறாங்கன்னா, அண்ணாமலை மாரியே மோடி மேலாம் இவங்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது. பெரிய அறிவாளியான சமூகம், அறிவாளிகளை தான் நாங்கள் ஆதரிப்போம்னு சொல்கிறாங்கல்ல, அண்ணாமலை அறிவாளியா?
ம்.
அவரையே அவங்க ஆதரிக்கிறாங்க. அறிவார்ந்த சமூகம், நாங்கள் அறிவாளி தான் ஆதரிக்கிறோம்னு சொல்கிற இவர்கள், நாங்கள் ஆரியர்கள், அறிவாளர்கள், அறிவு தான் இந்த நாட்டில் ஆடணும், நம்ம படிக்காதவெல்லாம் வந்துட்டான் அப்படின்னு காமராஜர் வந்தபோது, திமுக வந்த போதெல்லாம் இப்படி சொன்னாங்கல்ல, இவங்க அறிவாளிகள் தானே.
ம்.
அறிவாளிகளாக இருக்கிறவங்க அம்பேத்கர் ஆதரிக்கிறாங்களா?
ம்.
இந்தியாவில் அம்பேத்கரோட பெரிய அறிவாளி இருக்கிறாரா?
ம்.
ஆனால் ஜெயேந்திர சரஸ்வதி தானே ஆதரிக்கிறாங்க, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாலும் ஆதரிச்சாங்கல்ல.
ஆமாம்.
அப்போ என்ன இருக்குது, அண்ணல் அம்பேத்கர் ஒரு அரசியல் சட்டத்தை மாத்துறாங்க. ஆனால் அம்பேத்கர் ஒரு முகமாக அறிவாளியாக பார்க்குற முகம் அவங்க கிட்ட இல்லை. ஆனால் நாங்கள் தான் அறிவாளி, படித்தவன் ஆட்சி வந்தால் தான் நல்லா இருக்கும், படிக்காதெல்லாம் வந்துட்டான்னு இந்த பக்கம் பிளேட்டை திருப்பி போடுறது. ஆனால் அந்த பக்கம் பார்த்தா வேறு ஒன்றா நடந்துக்கிறதுன்னா அவங்களுக்கு வந்து தன்னோட ஐடியாலஜி, தன்னோட ஒட்டுமொத்த சமூகத்தின் அந்த நாலு வர்ண தர்மத்தை யார் தூக்கி நிலைநிறுத்துகிறார்களோ அது புராண இதிகாச காலங்கள்ல இருந்து சாட்சாத் ஸ்ரீராமனையும் அதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டாங்க இவங்க.
ம்.
சம்புகனை வதம் செய்வதற்கு ராமனை பயன்படுத்திட்டாங்க. கண்ணன் ஒரு அந்த சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. கண்ணன் ஒரு பிற்படுத்தப்பட்ட இடைநிலை ஜாதியை சேர்ந்தவர்.
ஆமாம். சூத்திர. ம்.
ராமனும் வந்து ஆரியர் சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாது. அவர் சத்திரியர்னு சொல்லப்படுறாங்க. ஆனால் அவர்களை எதற்கு பயன்படுத்தினாங்கன்னா தன்னோட ஐடியாலஜி நிப்பாட்டுறதுக்காக கடவுளாக ஒத்துக்கொண்டார்கள். அதற்காக தான் மோடி அவங்க ஒத்துக்கிறாங்க.
ம்.
அப்போ இதை ரிலேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அது வந்து வந்து அது அதை
யாரெல்லாம் சனாதனத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்களோ அவர்களை.
இருக்கிறார்களோ அவர்களை கடவுளாக கூட அவங்க பார்ப்பாங்க.
ம்.
கடவுளாக கூட பார்ப்பாங்க. ஆஹா, நம்ம தர்மத்தை அவர் பேசுகிறார், என்னமா பேசுகிறாரு அப்படிம்பாங்க. பயங்கரமாக இருப்பாருல்ல. அந்த கண்ணோட்டம் தான் அதில் முக்கியம் அவங்களுக்கு. அதை வந்து அவங்க யாரை வேணுமாலும் முன்னிறுத்திப்பாங்க.
கிட்டத்தட்ட நமக்கு முன்னாடி வந்து எம்ஜிஆருக்கான ஒரு பிம்ப கட்டமைப்பு.
எம்ஜிஆர் அந்த திராவிட இயக்கத்துக்குள்ளாரே ஒரு ஆளை பிடிச்சி அதுக்குள்ள ஒருத்தர் உருவாக்கி அதுக்கப்புறம் ஜெயலலிதான்னு ஒருத்தர் கொண்டு வந்தாங்கல்ல, கொண்டு வந்துங்க நீங்கள் அவங்க அதில் வெற்றி பெற்றாங்க இல்லைங்க.
ஆமாம்,
அதுதான் நான் சொல்கிறேன்.
இந்த பிம்ப கட்டமைப்பில் வெற்றி பெறாங்க.
நீங்கள் திமுக என்பது அறிவாளிகள் கட்சி, பேச்சாளர் வந்த கட்சின்னா அறிவாளிகளாக இருந்த கலைஞரையும் அண்ணாவையும் அவங்களுக்கு பிடிக்கல. அதில் அறிவே வந்து அறிவு பிரதானமாக இல்லாமல் வெறும் நடிகராக இருந்து பேசக்கூட தெரியாத எம்ஜிஆர் அங்கே ஏன் ஆரம்பிச்சாங்க? நீங்கள் ஏன் நீங்கள் அம்பேத்கர் அதுக்கெல்லாம் உதாரணம் தமிழ்நாட்டுக்குள்ளே நடந்தது.
ம்.
அறிவாளியாக இருந்த அண்ணாவை பிடிக்கல, அறிவாளியாக இருந்த கலைஞரை பிடிக்கல, எந்த அறிவார்ந்த கருத்தும் தெரியாத, பேசக்கூட தெரியாத, பேசுனாரா தவறாக பேசுறத ஒரு நடிகராக இருந்த எம்ஜிஆரை வந்து இவங்க புகழமா பார்த்தாங்க. எந்த பின்புலம் இல்லாத ஜெயலலிதாவை ஏன் கலைஞருக்கு தாண்டி கொண்டாந்து நிப்பாட்டினாங்கன்னா அறிவுன்னு பொது வழியில் அவங்களுக்கு பேசிப்பாங்க. பொது விஷயங்கள்ல வந்து அறிவெல்லாம் அவங்க பார்க்கறது இல்லை. அறிவாளிகளாக இருந்தும் நேர்மையாக இருந்தாங்கன்னா ஒரு தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு நேர்மையற்றவராக இருந்து தனக்கு லாபம் பிறந்தால் யாரையும் முன்னிறுத்துவார்கள் என்பதற்கு எம்ஜிஆர், ஜெயலலிதா, மோடி, அண்ணாமலை வரைக்கும் நிறைய உதாரணங்கள் இருக்குது. அவங்களுக்கு பதவி முக்கியம் இல்லை, தங்க ஐடியாலஜிக்கான அதிகாரம் முக்கியம்.
ஓகே.
எளிய மக்கள் பொது ஆஃபீஸுக்கு வந்துடக்கூடாது.
இப்போ இடபிள்யூஎஸ்க்கான காரணம் இப்படி இருந்துச்சுன்னா, அப்போ வரக்கூடிய தேர்தலில் இந்த ராமர் கோயிலை எப்படி முன்னிறுத்துவீங்க வாக்கு?
இல்லை, அது வந்து இங்கே. ஆனால் உத்தரப்பிரதேசம் போன்ற பகுதிகளில் அது அவங்களுக்கு ஒன்றும் இல்லைங்க. பாஜக போனால் இது திருப்பி திருப்பி போன முறையும் சொன்னேன், இந்த முறையும் சொல்கிறேன். பாஜக காரர்களோட டார்கெட் வந்து 4 ஸ்டேட்டுங்க. ஒன்று உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மத்திய பிரதேசம், குஜராத் மாதிரியே 4 ஸ்டேட்டு. இந்த ஸ்டேட்டில் மெஜாரிட்டியை ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்தியா பிடிச்சிடலாம்.
ம்.
அப்போ அந்த ஸ்டேட்டில் எதை பேசுனா அவங்களுக்கு பிடிக்குங்கிறத அவங்க பேசுகிறாங்க. அப்போ 4 ஸ்டேட்டில் வந்து நீங்கள் சைவ, ஹரியானாவில் நீங்கள் சிக்கன் கூட சாப்பிட முடியாது. உத்தரப்பிரதேசத்தில் இப்போ ரொம்ப மிக மோசமாக இந்துத்துவத்தை இஸ்லாமியரை கட்டமைக்கிறாங்க. அப்போ அந்த மக்களை அவங்களோட வாழ்நிலை வந்து பொருளாதாரத்தில் கீழ்நிலைக்கு போனாலும் கூட பண்பாட்டு ரீதியாக அவங்க வந்து சாதி பண்பாட்டில் வந்து தலித் விரோதத்தை கட்டமைக்கிறது, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கண்ணோட்டத்தை கொண்டு வருது, நம்மளாம் இந்துன்னு ஏற்றி விடுவதன் மூலமாக அந்த ஓட்டை நம்ம பெறலாம், தக்க வைக்கலாம் என்பதற்காக தான் உத்தரப்பிரதேசத்தை, குஜராத்தை, ஹரியானா, மத்திய பிரதேசம் கையாளுறாங்க. இந்த மாநிலத்தில் அவங்கள வீழ்த்திட்டா இந்தியாவை வீழ்த்த முடியும். மற்றபடி தென் மாநிலங்களில் இவங்க போகிற இந்த ராமர் கோயில் எதுவுமே எடுபடாது. இங்கே லீவும் கிடைக்கல, இங்கே ஒரு பிரச்சனையாகவும் பார்க்கல. அப்போ இந்த 4 ஸ்டேட்டு தான் பாஜக டார்கெட் பண்ணி வேலை பார்க்குறாங்க. இந்த 4 ஸ்டேட்டில் நம்ம மெஜாரிட்டியை ஜெயிச்சாச்சுன்னு சொன்னால் இந்தியாவை ஒரு ஆட்சி நடத்துறதுக்கான பெரும்பான்மையான ஓட்டு அவங்களுக்கு, சீட்டு அவங்களுக்கு வந்துடும். மற்ற ஊரில் 1 2 வந்தால் போதும் அவங்களுக்கு. அப்போ நீங்கள் தென்னிந்தியாவில், தமிழ்நாட்டிலேயே, கேரளாவிலேயே நீங்கள் போட்டா போட்டு போடாட்டி வாஸ். இப்போ இங்கே இருக்கிற திராவிட ஐடியாலஜி, கேரளாவில் பேசுகிற கம்யூனிஸ்ட் கண்ணோட்டத்தில் அவங்க கட்சி நடத்துனாங்கன்னா நார்த் இந்தியாவில் 4 ஸ்டேட்டில் தோத்துருவாங்க.
ஆமாம்.
அப்போ இங்கே நீ ஒரு 2 சீட்டு கொடுக்கறதுக்காக நான் மெஜாரிட்டி வரது விட முடியாதுங்கிறதுனால மிக தீவிரமான இஸ்லாமிய வெறுப்பு, தலித் விரோதம், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடுக்கு எதிரான கண்ணோட்டம் தெரிந்தும் ஏன் அவர்கள் வாலண்டரியா பேசுறாங்கன்னா அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க.
அங்கே ஆகுது.
3 ஸ்டேட்ல, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், ஹரியானா, மத்திய பிரதேசத்தில் ஒர்க் அவுட் ஆகும் அவங்களுக்கு.
ம்.
அதை தான், அதனால தான் அவங்க வேணும்னே அதை செய்யறாங்க.
ஓகே, ஒரு இறுதி கேள்வி. இங்கே நேற்றைக்கு தமிழ்நாட்டினுடைய ஆளுநர் வந்து ஒரு கோயிலுக்கு போனேன், கோதண்டராமர் கோயிலுக்கு போனேன், அந்த பட்டாச்சாரியர்களுடைய கண்களில் பயத்தை பார்த்தேன்.
இவரை பார்த்து பயந்துருப்பீங்க.
அதுதான் அவரும் பேட்டி கொடுத்தார்.
அதான் இவரை பார்த்து அவர் கண்ணில் பயம் பார்த்தோன்னு அந்த நான் பார்த்த அந்த பேட்டியை அந்த பட்டாச்சாரியார் சொல்றாரு, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த ஆள் வந்திருக்கான், நம்ம மேலே என்ன சொல்லுவானோ, வெடிக்காத ஒரு பெட்ரோலை எவனோ ஒருத்தன் வந்து வாசலில் போட்டு போனதே உள்ளே வந்து போட்டதா சொல்கிறான், ஆண்டவனே நல்லபடியாக கும்பிட்டு போயிட்டா எனக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு நினச்சி இந்த கவர்னர் சொல்கிற பொய் புழுகு முட்டியெல்லாம் பார்த்து கோயில் அர்ச்சகராக இருக்கிற அந்த பட்டாச்சாரியவே பயந்துருக்கிறாருங்கிறத தான் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பயத்தை பார்த்தேன் பாதியோடு நிறுத்திருக்காருல்ல, அந்த பயமே இவர் தாங்கிறது தான் உண்மை.
ம்.
அதில் இன்னொரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். அதுதான் நான் சொல்ல வந்தேன். இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் நேர்மையாக ஒரு ஸ்டேட்மெண்ட், எல்லாருமே வந்து தேர்தல் கட்சியாக பார்க்குறாங்க, தேர்தலுக்கு பயன்படுத்துது, கட்டி முடிக்காத கோயிலை திறக்கிறாங்கன்னு கம்யூனிஸ்ட் கட்சி வரைக்கும் பேசுனாங்க. ஆனால் உண்மை அது அல்ல. அதை புறக்கணிப்பதற்கான அடிப்படை காரணம் என்னன்னா, அதை தான் உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். அதுதான் தெளிவாக சொன்னார். இந்தியாவில் துணிச்சலோடு சொன்னார், உண்மையாக சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த கோயில் காடு வந்து எங்களுக்கு அடிப்படையில் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுறதுல எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லுகிற அந்த நேர்மை இருக்கு பார்த்தீங்கன்னா, அதுதான் உண்மை. எப்படி இடபிள்யூஸை எதிர்த்த 10% சமூக அநீதி ஒதுக்கீட்டை திமுக மட்டும்தான் எதிர்த்தது, எல்லாரும் ஆதரிச்சாங்களோ அதுபோல் இதை சொன்ன ஒரே தலைவர் வேறு யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் ஒரே தலைவர் உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான் அதை சொல்லியிருக்கிறாருங்கிற அந்த நேர்மை, அந்த உண்மை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான்.
எந்த கட்சியும் சொல்லலை.
இப்போ அவர் சொன்ன உண்மையில யார் தெரியுமா அதிகமாக டேமேஜ் ஆயிருக்கா தமிழ்நாட்டில்? அண்ணாமலை இல்லை, எடப்பாடி. அவர் தான் திடீர் திடீர் புளியோதரை மாதிரி திடீர் பாஜக எதிர்ப்பாளராக இருந்தவருக்கு இவர் சொன்ன அந்த உண்மை சிறுபான்மை மக்களின் காவலராக மாதிரி அவர் திடீர்னு ஒரு வேஷம் போட்டு அவருக்கு ஒரு கட்சி கூப்பிட்டு அவருக்கு ஒரு முஸ்லீம் ஆதரவாக தோட்டத்தை கொடுக்கும்போது இவர் பேசுகிற வெளிப்படையான விஷயம் இருக்கு பாத்தீங்க, எனக்கு மூட்டு வலி அதனால போக முடியல, கால் வலி இல்லைன்னா அம்மா கரசேவைக்கே போக சொன்னாங்க போயிருப்போம்னு சொன்னார் இல்லைங்களா.
பட்டம் வாங்கினாரு சிறுபான்மையின் காவலர். ம்.
அந்த பதிலுக்கும் இவர் சொன்ன இந்த உண்மை பதிலுக்கும் பார்த்தீங்களா, இது ஒப்பிட்டு பார்க்கும்போது இதில் அதிக டேமேஜ் ஆனது சிறுபான்மை மக்கள் மத்தியிலும் பாஜகவோட ஆட்சிக்கு வரக்கூடாதுங்க மத்தியிலும் இவர் சொன்னது தான் வந்திருக்குதுங்கிறது தான் முக்கியம். இவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். மாநாட்டில் சொல்ல மறந்த ஒரு செய்தியை, ஒரு 2 செய்தியெல்லாம் நான் சொல்லிடுறேன். இந்த நாடாளுமன்ற தேர்தல் சொல்ல உடனே
சொல்ல உடல் நேரம் கிடைக்கல.
நேரம் கிடைக்கல, 10 நிமிஷம் ஒன்று பக்கத்தில் வந்து வணக்கம் எப்படி முடிக்கிறதுன்னு தெரியலன்னா ராஜா அண்ணா வந்து வணக்கம்னு சொல்லி முடிங்க அப்படின்னு வர சொல்லி என்னை இப்போ அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் ரொம்ப நெருக்கடி ஆயிடுச்சு. ஸோ முடிச்சிருப்பேன், நான் 15 நிமிஷத்தில் முடிச்சிருப்பேன். அந்த பதட்டத்தில் எப்படி நான் அது கொஞ்சம் தடுமாறிடுச்சு. ஒன்றும் இல்லை. தேர்தலில் வந்து இப்போ தலைவர் பதவி ஏற்றார்ல தளபதியார் 2012 தலைமை பதவிக்கு வந்தார். அவர் தலைமை பதவிக்கு வந்ததிலிருந்து இன்று வரை அவருக்கு தோல்வி கிடையாது, தெரியுங்களா உங்களுக்கு? அவர் கரெக்டாக வைக்கிறார் ஸ்கெட்சு.
ஆமாம்,
தேர்தல் கூட்டணி 2019 நாடாளுமன்றத்தை வெற்றி அடைஞ்சார், சட்ட தேர்தலில் வெற்றி அடைஞ்சார், உள்ளாட்சி தேர்தலில் பிரச்சாரத்துக்கு போகாமே ஜெயிச்சார். அதனால தொடர்ந்து வெற்றி தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 அவர் ஜெயிப்பார். விருதுநகர் மாநாட்டில் ஜெயிச்சதுக்கு அப்புறம் முதல் முறையாக விருதுநகர் மாநாட்டில் தான் சொல்றாரு, என்ன சொல்றாரு? 2021 22 சொல்றாரு, 40 நமதே நாடும் நமதேன்னு முதல்ல சொன்னார். 40 நமக்கு தான். ஏன்னா 2019 பொறுப்பேற்ற உடனே 40 ஜெயிச்சிட்டார். ஒன்று வந்து நம்மளது தான், அது இவங்க போங்கடிச்சு வாங்கிட்டாங்க தேனியில்.
ஆமாம், தேனி. ஆமாம்,
40 அப்பவே ஜெயிச்சிட்டாரு. அப்போ வந்து எதிர்கட்சியாக இருந்து ஆட்சியில் இல்லாத போதே இப்போ 40 ஜெயிச்சு கொடுத்தாரு அவர். இப்போ வந்து 2 வருஷம் ஆட்சி பங்களிப்பு இருக்குது. அவரோட கூட்டணி, பலமான கூட்டணி யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தளபதியோட அவர் கொடுத்த இலவச பஸ் பயண கூட்டணியில் இருக்குது, அவர் கொடுத்த காலை உணவு திட்டம் கூட்டணியில் இருக்குது, அவர் கொடுத்த 1000 ரூபாய் திட்டம் கூட்டணியில் இருக்குது, நிரந்தர கூட்டணியில் இருக்குது.
நிரந்தர கூட்டணி இதெல்லாம்.
அதனால அவரு கிளம்பி போனார்னு வச்சுக்கிங்க, ஒன்றும் இல்லைங்க. தேர்தல் பிரச்சாரத்துக்கு தலைவர் வந்து கிளம்பி வண்டியில் ஏறி உட்காந்து அவர் ஒரு பக்கம் ரவுண்டு போய் இந்த பக்கம் இளைஞரணி செயலர் ஒரு பக்கம் ரவுண்டு போனார்னா மொத்தத்தையும் தமிழ்நாட்டில் இவங்க சொல்கிற அவதூறுகளுக்கு எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எடுத்து கொண்டாந்து ஜெயிச்சிருவாங்கங்கிறது இருக்குது. அதனால் நாடாளுமன்றத்தில் நம்மளோட கை ஓங்கி இருக்க போது அது திராவிடத்தின் ஆட்சி அங்கே டெல்லியிலும் எதிரொலிக்க தான் போகுது.
உங்களுடைய நேரத்தை என்னோட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.